Dear children, welcome to our channel Grammar in Hands. தமிழ்படிக்கலாம்வாங்க. இது நம்மளுடைய கிராமர் இன் ஹேண்ட்ஸ் சேனலோட இரண்டாவது வீடியோ. இதுக்கு முந்தின வீடியோ இந்த 66 எழுத்துக்களில் பயன்படுத்தி அமைக்கக்கூடிய சொற்கள், ஆவில் தொடங்கும் சொற்களை பார்த்தோம். இந்த வீடியோவில் ஆவண்ணாவில் தொடங்கும் சொற்களை பார்க்கலாம். ஆண், ஆள், ஆம், ஆடல், ஆலயம், ஆலமரம், ஆற்றல், ஆரம், ஆகாயம், ஆகாரம், ஆச்சரியம், ஆனந்தம், ஆவணம், ஆக்கம், ஆப்பம், ஆணவம், ஆடல், ஆசாரம், ஆரவாரம், ஆடம்பரம், ஆரம்பம், ஆம்பல், ஆட்டம், ஆனந்தம், ஆசனம், ஆசான். இது மட்டும்தான் இருக்கா ஆவண்ணாவில் ஆரம்பிக்கிற சொற்கள்னால் நிறைய இருக்குது. நம்ம வந்து அந்த 66 எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்களில் வர அந்த ரெண்டு சீரியலை மட்டும் வச்சு உருவாக்குற சொற்களை நம்ம பார்த்தோம். இந்த 66 எழுத்துக்களை பயன்படுத்தி ஆவண்ணாவில் ஆரம்பிக்கிற சொற்கள் புதிதாக உங்களுக்கு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.